இந்த jeeva samadhi அப்படின்னா என்ன? எதுக்காக இந்த jeeva samadhi வந்து அடையிறாங்க?
இதுக்கு வந்து ஜீவன் ப்ளஸ் சமம் ப்ளஸ் ஆதி, அதான் jeeva samadhi. இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு உத்தரவு கிடைக்குமா, அதாவது இந்த இடத்துல தான் நீ உட்காரணும், இந்த இடத்துல தான் நீ வந்து jeeva samadhi அடையணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உத்தரவு கிடைக்கும். உடனே நடக்கும்.
ஏன்னா அந்த சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது சயின்டிபிக் முறையினாலதான் இப்படி நடக்குது, இதுல வந்து கடவுள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றாங்களே.
சயின்டிஃபிக்னு சொல்கிறவரை போய் உயிரோட உள்ள உட்கார சொல்லுங்களேன், அது ஒரு கஷ்டம் அவருக்கு தெரியும்.
YouTamilbakthi நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபு சித்தர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். ஸோ இந்த jeeva samadhi அப்படின்னா என்ன? எதுக்காக இந்த jeeva samadhi வந்து அடையிறாங்க?
இதுக்கு வந்து ஜீவன் ப்ளஸ் சமம் ப்ளஸ் ஆதி, அதான் jeeva samadhi. அதாவது கடவுள் கொடுத்த உயிரை சமநிலைப்படுத்தி, அந்த ஆன்மாவை சமநிலைப்படுத்தி திரும்பி கடவுளிடம் அடையிறதுக்கு பேர் ஜீவ சமாதின்னுவாங்க. இது வந்து என்னன்னா, தன்னிலை அறிந்தால் எல்லாமே வசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு தன்னிலை அடைய சொல்கிறாங்க. இந்த தன்னிலை அடைஞ்சவன் வந்து jeeva samadhi போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு கடவுளை வந்து நேரடியாக போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜீவ சமாதிக்கு வந்து ஆசைப்படுவாங்க. இது வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டு பண்ண முடியாது. அதே மாதிரி எல்லாராலையுமே வந்து jeeva samadhi அடைய முடியாதுல்ல. இது வந்து என்னென்னா, கடவுளை நான் தான் கடவுள்னு உணர வைக்கணும். அப்படி உணர வைக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த jeeva samadhi அடைய முடியும். ஸோ ஜீவ சமாதின்றது அன்னைக்கு சித்தர்கள் இருந்தாங்க. சித்தர்களுக்கு அடுத்து இன்னைக்கு நம்ம சென்னையிலே கூட சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஜீவ சமாதிகள் இருக்குது. இந்த jeeva samadhi இருக்கிற இடம் வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும், ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னா நம்ம கோயிலில் போய் கேட்குற பலனை விட ஜீவ சமாதியில் போய் கேட்டால் பலன் வந்து அதிகம். காரணம் என்னன்னா, அந்த கடவுள் நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு அந்த வேண்டி இருந்த ஒருத்தர் அவர் வந்து jeeva samadhi உயிரோட உள்ளே போயிருக்காரு. ஏன்னா இப்போ இந்த யாக்கோபுன்னு சொல்லிட்டு ராமதேவர் அந்த சித்தர் பேர், அவர் கூட வந்து jeeva samadhi அடைஞ்சு தான் வந்து 30 வருஷம் கழிச்சு வெளியே வந்திருக்காரு உயிரோட.
ஆமா.
இந்த கதையெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் உண்மைதான், சித்தர்கள் கதை எல்லாமே உண்மைதான். ஸோ jeeva samadhi அடைஞ்ச இடம் வந்து எப்பயுமே ஒரு புனிதமான இடமா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது, எந்த பிரச்சனையாக இருக்குனாலும் அங்கே போனால் உடனடியான ஒரு தீர்வு கிடைக்கும். அது ஜீவ சமாதியோட ஸ்பெஷல்.
பொதுவாக இந்த jeeva samadhi அடையிறவங்க வந்து வந்து கோயில் எல்லாம் போய் அடைய மாட்டாங்க. அவங்க அடையிற இதுவே இடமே வந்து கோயிலா அமைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் உண்மைதான்?
இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு உத்தரவு கிடைக்குமா, அதாவது இந்த இடத்துல தான் நீ உட்காரணும், இந்த இடத்துல தான் நீ வந்து jeeva samadhi அடையணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உத்தரவு கிடைக்கும். அங்கே போய் அவங்க பள்ளம் போட சொல்லிடுவாங்க. அங்கே போய் அவங்க சீடர்களை வச்சு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு நான் உள்ளே போகிறேன், என்னை மூடிடுங்க. அதில் ஒரு சிலர் வந்து நான் இத்தனை நாள் கழித்து வெளியே வருவேன், நீ திறந்து பாருன்னு உறுதியாக சொல்லிட்டு போனவங்களும் இருக்காங்க. அது உள்ளேயே வந்து சமாதி ஆனவங்களும் இருக்காங்க.
இதை அடையிறதுக்கு முன்னாடி விரதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணுமா, இல்ல என்னென்ன தகுதிகள் வேணும் இதுக்கு?
அவர் வந்து ஒரு தன்னை வந்து சாமின்னு சொல்கிறவங்க தான் முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அவரும் அப்போ எவ்வளோ விரதம் இருந்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கடுமையான விரதம், கடுமையான நோன்பு இருந்தவங்களால மட்டும்தான் jeeva samadhi அடைய முடியும். இப்போ இஸ்லாமில் கூட பாருங்கள், அந்த தர்கான்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கூட jeeva samadhi கணக்கில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி அந்த இடம் ஒரு புனிதமான இடம். அதாவது ஒரு புனிதமான இடத்துல போய் அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க போய் jeeva samadhi அடையிற இடம் ஒரு புனிதமான இடமா.
சரி, என்ன மாதிரி தகுதிகள்லாம் இருக்கணும் jeeva samadhi அடையணும் அப்படின்றவங்களுக்கு?
முற்றும் துறந்த முனிவராக இருக்கலாம். கடவுளை வந்து, அதாவது ஒரு சிலர் வந்து இல்லற வாழ்க்கையில இருந்து jeeva samadhi அடைஞ்சவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் பிறந்ததுலேருந்தே வந்து ஆன்மீகம், சாமி அந்த மாதிரி இருந்தவங்களும் இருக்காங்க. இது தகுதி இல்லை. ஆத்மார்த்தமாக வந்து ஆண்டவனை வேண்டணும். மனசுக்குள்ள ஆண்டவன் தெரியணும், கண்ணை திறந்தா ஆண்டவன் தெரியணும். அந்த ஒரு இது வந்து எப்படி சொல்றது, சித்தன்றதை விட பித்தனால மட்டும்தான் இது முடியும். கடவுளை வந்து ஒரு பித்தனா இருந்து வழிபட்டவனால தான் இது முடியும்.
ஸோ jeeva samadhi அடையிறவங்களோட உடல் வந்து வந்து கெடவே கெடாது, அவங்க எப்படி உட்கார்றாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் உண்மைதானா?
அதெல்லாம் உண்மைதாம்மா, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இவங்களுக்கு அந்த அந்த பாடம் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, தமிழில் அது ஒரு வார்த்தை இருக்குது. பாடம் பண்ணி வச்சா அது எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி சந்தனக்கட்டை, இந்த கற்பூரம் கிற்பூரம் சந்தனம் எல்லாமே உள்ளே போட்டு இவங்களோட பாடி வந்து எப்பயுமே துர்நாற்றம் வராத அளவுக்கு போய் உள்ளே உட்காருவாங்க. ஸோ அந்த பாடி வந்து எந்த ஒரு நேரத்துலையும் செல் அரிக்காது. ஸோ அந்த மாதிரி ஃபுல் செட்டப் பண்ணிட்டு தான் உள்ளே போவாங்க. அது வந்து உடனே ப்ராசஸ் இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த பள்ளம் போட்டு இத்தனை நாள் அந்த பள்ளத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. அவரோட samadhi இருக்குல்ல, அந்த சமாதிக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் இவர் உள்ளே இறங்குவார். உடனே நடக்கும்.
ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது சயின்டிபிக் முறையினாலதான் இப்படி நடக்குது, இதுல வந்து கடவுள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றாங்களே.
சயின்டிஃபிக்னு சொல்கிறவரை போய் உயிரோட உள்ள உட்கார சொல்லுங்களேன், அது ஒரு கஷ்டம் அவருக்கு தெரியும். அது சயின்டிஃபிக் இல்லைம்மா, இது வந்து ஆன்மீகன்றதே வந்து சயின்ஸ் தானம்மா. ஆரம்பத்தில் ஆன்மீகம், விஞ்ஞானம் வளர்ந்த உடனே சயின்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆன்மீகத்துலேருந்து எடுத்தது தானே சயின்ஸ்.
சரி, இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட வயசு இருக்கா? இந்த மாதிரி வயசுல தான் போகணும் அப்படின்னு இல்ல, மனசார நீங்க எந்த வயசுல போனாலும்
அதாவது கடவுள்கிட்ட நான் போகணும்னு எப்போ முடிவு பண்ணுறோமோ அன்னைக்கு நம்ம வந்து நான் இன்னைக்கு வந்து நான் jeeva samadhi அடைய போகிறேன். இப்போ இது வந்து பப்ளிக் பிளேஸில் பண்ண முடியாது. எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, என்னை வந்து நான் இறந்ததுக்கப்புறமும் என்னை வந்து கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிற ஆன்மா வந்து jeeva samadhi அடையும்.
உள்ள இருக்கிறவங்க வந்து நினைச்சா வந்து வெளியே வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது அது எப்படி அதை வெளியே வருவாங்க? எதனா எந்த மாதிரியான இது?
இப்போ jeeva samadhi அடைஞ்சவங்க யாருமே வந்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி jeeva samadhi அடைஞ்சவங்க யாரும் வெளியே வரலை. ஆனால் இப்போ அந்த சித்தர்கள் அப்படின்னும் போது உடம்பு மட்டும்தான் ஒரு இடத்துல இருக்கும், அவங்களோட ஆன்மா வந்து வெளியே வரும். அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். ஸோ அவங்களால வந்து கூடு விட்டு கூடு பாயிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த கூடு விட்டு கூடு பாயும்போது உடம்பு மட்டும் இருக்கும், ஆன்மா வெளியே போகும். திரும்பி அதே கூட்டுக்குள்ளே அந்த ஆன்மா வந்து உட்காந்து திரும்பி அந்த பாடியை வந்து அது வரையிலும் அந்த பாடி வந்து கெட்டு போகாமல் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ஸோ அது சாத்தியம்தான்.
ஸோ எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ஜீவ சமாதிகள் அடைஞ்சிருக்காங்க?
அது நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்கம்மா.
நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்க.
அது நிறைய இடத்துல இப்போ சென்னையில் சுற்றி பார்த்தாலே இந்த காவாங்கரை, இந்த கண்ணப்ப சாமி கோயில்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் jeeva samadhi தான். பெரம்பூரில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய அங்கங்கே நிறைய நமக்கு தெரிஞ்சது நிறையா, தெரியாதது இருக்குது, அவ்வளோதான்.
இனிமே அந்த மாதிரி போகிறவங்க jeeva samadhi அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன குறிப்புகள்லாம் நீங்க சொல்றீங்க?
இல்லை, இனிமே ஜீவ சமாதின்றது சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இல்லை பண்ண மாட்டாங்க.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அன்னைக்கு வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. ஆமாம், அப்படி உயிரோட ஒருத்தவங்களை வந்து இது பண்ணக்கூடாது. கருணை கொலைக்கே இன்னைக்கு வந்து 1008 பிரச்சனை இருக்குமா. ஸோ அதனால அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ சமீப காலமாக நம்ம கேள்விப்பட்டவும் இல்லைல்ல, இவர் வந்து jeeva samadhi அடைஞ்சாருன்னு கேள்விப்பட்டது இல்லை, அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு. இனிமே அது சாத்தியம் இல்லை.
இந்த பூத பிரேத உபாதங்கள் அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன?
உபாதைகள், பூத பிரேத உபாதைகள். இது வந்து என்ன, நம்ம இது நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிறோம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். இன்னைக்கு நம்மளால் இவ்வளோதான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ சாப்பாடு நல்லா இருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா நைட்டு தூக்கம் வராது, வயிறு உப்புசலாக இருக்கும். இது வந்து வயிறு உபாதைன்னு சொல்லுவோம். இது நடைமுறையில் இருக்கிற வார்த்தை. எனக்கு வயிறு உபாதையாக இருக்குது அப்படின்னு. உபாதைனா சங்கடம், நமக்கு நாமே ஏற்படுத்திக்கிற சங்கடம் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறந்தவங்க இருக்காங்கல்ல, இந்த இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகள், அந்த ஈமச்சடங்குகள், இதை சரியாக பண்ணலை அப்படின்னா இதுக்கு பேர் வந்து பூத பேத உபாதைகள்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அந்த ஆன்மாக்கு தேவையான சாந்தி நம்ம கொடுக்கலன்னா அந்த ஆவி வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ இதுதான் அந்த இதுக்கு வந்து அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, நம்ம ரத்த சம்மந்தப்பட்டவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம செய்ய முடியலன்னு வைங்களேன், நம்ம ஊரில் இருக்கோம், ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருக்கோம், ஒரு 3 மாதம் கழித்து இல்லை ஒரு 6 மாதம் கழித்து வரோன்னு வைங்க, அது வரது வரையிலும் நமக்கு வந்து அந்த உபாதை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் உபாதை, பூத பேத உபாதை. அது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவரை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். அவர் அந்த ஊருக்கு வந்துட்டாருன்னா கம்பல்சரி வந்த உடனே ஃபஸ்ட்டு அந்த சடங்கை போய் செஞ்சிடணும். அவங்களுக்கு தேவையான அந்த ஈம சடங்கை போய் இவர் போய் செஞ்சிடணும். செய்யலைன்னா இவருக்கு வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த உயிரானது, அந்த ஆன்மாவானது அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து தொடர்ந்துக்கிட்டே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தவங்க வந்து இப்போ நம்மளை தேடி வராங்கன்னு வைங்க. இப்போ அதே மாதிரி நம்ம ஒரு வீட்டில் குடியிருக்கோம். அந்த வீட்டில் குடியிருக்கும் போது அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து ஒரு துர்மரணம் நடந்துருது. ஒரு தூக்கு மாட்டிக்கிறாங்க, கொளுத்திக்கிறாங்க, ஏதோ ஒரு சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த துர்மரணம் அது நம்மளை தெரியாமலே நம்மக்கிட்ட அட்டாக் பண்ணும். அதுக்கு வந்து அதுக்கும் இந்த பேர் சொல்லுவாங்க, பூத பேத உபாதைன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா, அவங்க அந்த இறந்தவங்க வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இறந்தவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த ஈம சடங்கை நம்மளும் போய் கலந்து செய்யணும். நம்ம வீட்டில் இருக்காங்க, இல்லை நம்ம இன்னொரு வீட்டில் வாடகைக்கு இருக்கோம், அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா சடங்கையும் நம்மளும் செஞ்சு முடிச்சிடணும். அது செய்கிறது வரலும் நமக்கு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும்.
இதை சேர்ந்து முடிச்சுட்டா இந்த பிரச்சனைகள்லாம் விலகிரும் அப்படின்னு.
விலகிடும். இது வந்து அது செய்கிறது வரலும் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் ஏதாவது இருக்குமா? இந்த ஈம சடங்கு தாண்டி வேற ஏதாவது பரிகாரங்கள்?
அந்த கோயிலில் போய் தங்க சொல்லுவாங்க. இப்போ திருவள்ளூர் கோயிலில் போய் தங்க சொல்லுவாங்க நைட்டு. அந்த மாதிரி தங்கணும். வீரராகவ பெருமாள் கோயில் அங்கே போய் தங்கலாம். தங்கி நைட்டு தங்கிட்டு காலையில் வரலாம். வந்து ஒரு அர்ச்சனை கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து இது வந்து இருக்கவே கூடாது. இந்த பூத பேத உபாதை வந்து இருக்கவே கூடாது. அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே நம்ம நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு உண்டான பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அது செய்கிறதாலும் நீங்கள்
இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சா விலகிருமா? ஒரேடியா விலகிருமா இல்ல தற்காலிகமா?
விலகிடும்.
ரொம்ப நன்றி.